வணக்கம். திருப்பூர் மாநகராட்சி நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தத்தில் உள்ள தனியார் நிறுவனம் தூய்மை பணியாளர்கள் நான்கு பேரை எவ்வித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் கழிவுநீர் கால்வாயில் இறங்கி சுத்தம் செய்ய வைத்த சம்பவம் திருப்பூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தை கண்டித்தும், அந்நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்தும், அந்நிறுவனத்தின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்குமாறும், இது போன்ற மனித உரிமை மீறலை தடுக்காத நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் சுகாதார ஆய்வாளர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு புரட்சிகர மக்கள் அதிகாரம் மாவட்டச் செயலாளர் கார்த்திகேயன் அவர்கள் இன்று மக்கள் குறைதீர்க்கும் நாளில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். மேலும், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் ஆலயா தனியார் நிறுவனத்தில் மூன்று தூய்மை பணியாளர்கள் கழிவுநீர் சுத்தம் செய்யும்போது விஷவாயு தாக்க இறந்ததை நினைவில் கொண்டு இது போன்ற கழிவுகளை அதிநவீன உபகரணங்களை வைத்து சுத்தம் செய்ய வேண்டும் எனவும், தூய்மை பணியாளர்களை வைத்து இதுபோன்ற வேலைகளில் ஈடுபடுவதை தடுக்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் மனுவில் கூறியிருந்தார்.
திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட பதினஞ்சு வேலம்பாளையம் ஒன்றாவது மண்டல அலுவலகத்தில் அங்கே அந்த பகுதியில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அந்த சாக்கடை கால்வாய் இறங்கி சுத்தம் பண்றாங்க. சுத்தம் பண்ற அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இல்லை. அந்த அவங்களுடைய ஒப்பந்ததாரர் யாருன்னு பார்த்தா கௌசிக் அன்கோனுடைய நிறுவனம். அந்த தூய்மை பணியாளர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இல்லாம வேலை வாங்கியிருக்குது. இதை ஏற்கனவே நாங்க சனிக்கிழமை மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய நேர்முக உதவியாளருக்கு நாங்கள் மனுவாக கொடுத்துருக்குறோம், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. இருந்தாலும் மாவட்ட நிர்வாகம் அந்த கௌசிக் அன்கோனுடைய நிறுவன நிறுவனத்தினுடைய ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து பண்ணணும். மாவட்ட ஆட்சியர் அவர்களோ மாநகர ஆணையாளர் அவர்களோ உடனடியாக ஒப்பந்தத்தை ரத்து பண்ணாத பட்சத்தில் புரட்சிகர மக்கள் அதிகாரம் சார்பாக இங்கே திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் மீது கவனமின்மை, தூய்மை பணியாளர்களுடைய உயிரை கிள்ளுக்கீரையாக நினைக்கக்கூடிய இந்த மாவட்ட நிர்வாகத்தை மீது மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை நாம் மனித மாநில மனித உரிமை ஆணையம் மூலமாகவும் மாநில தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் மூலமாகவும் இது வழக்காக பதிவு செய்யப்படும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சிகர மக்கள் அதிகாரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன்.